வராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வாராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வாராரு. பாமரனின் தோழனாக படை திரட்டி வராரு. பாமரனின் தோழனாக படை திரட்டி வராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு.
திட்டங்களை நான் அண்ணன் வந்து கேட்டு பெற்று நம்ம அதிகமான திட்டங்களை ஒரு ஒரு பத்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு நான் வாங்கி வந்து கொடுத்து தேவையான திட்டங்களை பெற்றுக் கொடுப்பேன். அதுக்கு நம்ம ஆட்சிக்கு வரணும். அனைவரும் வெற்றிலைக்கு கடுமையா வேலை பார்த்து அண்ணன் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாத்தையும் நீங்க எல்லாரும் போய் சொன்னீங்கன்னா.
முதலமைச்சராக நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் செய்த சாதனைகள். ஆனால் இந்த நான்கு ஆண்டுகளிலே திமுக அரசிலே வன்முறை எப்படி வந்துவிட்டது, சட்டம் ஒழுங்கு சீரழிந்தனாலே தமிழ்நாடே அமைதி இழந்து இருக்கிறது. இப்போ இதை வந்து நம்ம மக்களிடத்துல சொல்வதில் அவங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ மூவாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இந்த இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்குற போது இங்கே இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் அண்ணன் கோபாலகிருஷ்ணன் உள்பட இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள் எல்லோருமே, அண்ணன் மூர்த்தியில இருந்து அண்ணன் செந்தில் முருகனிலிருந்து தர்மராஜிலிருந்து தண்டபாணியிலிருந்து எல்லோருமே ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலங்களாக இவர்கள் பணியாற்றி வைத்தாலும் எழுபத்தி ரெண்டுல நாங்கள் கிளை செயலாளர் என்று சொல்லுகிற பெருமைக்குரியவர். ஏன்னா நான் உங்ககிட்ட பேசிடக்கூடாதுன்றதுல அவ்வளவு கவனமா செயல்படுறாங்க. இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நான்கு ஆண்டுகள்ல இந்த அரசு என்ன செஞ்சிருக்கிறது.
மக்கள் செல்வி வகுத்த வழிபடி தமிழின ரத்தம் என்றும் வெல்லும்படி மாற்றத்தை மண்ணில் விதைக்க வந்தபடி விவசாய சுமைகள் மொத்தம் தள்ளுபடி.